நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹல்வாவையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு நல்ல சுவையான நாவில் போட்டோன்னா கரையக்கூடிய thiruvathirai kali. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா thiruvathirai kootu, ஏழு கறி கூட்டுன்னு சொல்லுவோம்ல, இது வந்து நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி. இந்த ரெண்டு ரெசிபியுமே சாப்பிட்றதுக்கு பிரமாதமான சுவையில் இருக்கும். பர்டிகுலராக நம்ம செய்ய போகிற இந்த களி வந்து ப்ரெஷர் குக்கரில் அடிப்பிடிக்காம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ரெசிபியையும் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இது 7 கறிக்காய் கூட்டு அப்படின்றதுனால எங்கள் வீட்டில் நாங்கள் வழக்கமாக 7 காய்கள் மட்டும்தான் எடுப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சௌரியமோ 5 காயோ 7 காயோ 9 11 இன்னும் சிலர் 21 காய்கறிகள் கூட சேர்ப்பாங்க. நீங்க உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காய்கறிகளோட எண்ணிக்கையை கூட்டிய குறைச்சியும் சேர்த்துக்கலாம். அப்ப நான் பார்த்தீங்கன்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, அவரைக்காய், முள்ளங்கி, சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், இந்த 7 வகையான காய்கறிகள் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் சேர்த்துட்டு இப்போ இந்த காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ இந்த காய்கறிகளுக்கு கொஞ்சம் டேஸ்ட் வரணும், அதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு தட்டை போட்டு மூடிட்டு மிதமான தீயில இந்த காய்கறிகளை வேக விடுங்க. இப்போ இந்த காய்கறிகள் வேகட்டும். இது வேகிற கேப்ல இந்த கூட்டுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதுல 1 டேபிள் ஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவா வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் தனியா. தனியா சேர்க்கும் போது வாசம் நல்லா கம கமன்னு இருக்கும். அடுத்ததா மேற்கொண்டு காரத்துக்காக 5 வரமிளகா. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிதமான தீயில நல்லா பொன்னிறமா நிறம் மாறி நல்லா சிவந்து வர அளவுக்கு இது மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து முடிச்சதுக்கு அப்புறமா இதுல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த தேங்காய் துருவல், கருவேப்பிலை இது ரெண்டோட நிறம் மாறாதபடிக்கு லைட்டா ஜென்டலா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டு வறுத்த இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வேற ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துட்டு இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமா தண்ணீர் சேர்த்துட்டு இந்த மாதிரியான ஒரு திக்கான பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம இப்போ வேக வச்சிருந்த காய்கறிகள் வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, காய்கறிகள் குழையாம கரெக்டான ஒரு பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. அப்படி நசுக்கி பார்த்தோம்னா நசுங்க மட்டும் செய்யணும், குழ குழன்னு காய்கறிகள் குழஞ்சிற அளவுக்கு வெந்துடக்கூடாது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா விழுதை சேர்த்துட்டு இப்போ நான் ஆல்ரெடி அரை கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, பெருங்காயம் சேர்த்து நல்லா பூக்க பூக்க வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அந்த வேக வச்சிருந்த துவரம் பருப்பை இந்த சமயத்தில் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கூட்டு செய்யும் போது ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுல வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்க்க மாட்டோம். ஸோ இப்போ இந்த புளிப்பு சுவை தேவை இல்லையா இந்த கூட்டுக்கு, அதுக்காக நான் ஏற்கனவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணீர்ல ஊற போட்டு வச்சிருந்தேன். இப்போ இந்த சமயத்துல அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி சாறை மட்டும் இந்த கூட்டுல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் காய் வேக வைக்கும் போது கொஞ்சமா தான் உப்பு சேர்த்து வேக வச்சிருந்தேன். ஸோ இந்த கூட்டுக்கு தேவையான முழுமையான அளவுக்கு உப்பு சேர்க்கல. அதனால மேற்படி இந்த சமயத்துல இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம இதுல சேர்த்திருக்கக்கூடிய புளி தண்ணீர் சாரோட பச்சை வாசனை போற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டா போதும். இந்த அளவுக்கு கொதிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கூட்டுக்கு ஒரு மணமான தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக எண்ணெயில கொஞ்சமா கடுகு உளுந்து 2 காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை கொத்து சேர்த்து நல்லா பொரிச்சு இதுல சேர்த்துருங்க. கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை நறுக்கி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த சமயத்துல இந்த கூட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே முண்டு விட்டோம்னா கொஞ்சம் தண்ணியா இருக்கிற மாதிரியான ஒரு பதத்துல தான் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியான ஒரு கூட்டு பதத்துக்கு வந்துடும். நல்லா ஒரு ஆத்தென்டிக்கான டேஸ்ட்ல மணக்க மணக்க ஏழுக்கறிக்காய் கூட்டு ரெடி. அடுத்ததாக நம்ம பார்க்க போற ரெசிபி thiruvathirai kali எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதுல வந்து நான் மெஷரிங் கப்பால, அதாவது 250 ml கப்பால ஒரு கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த ரகமான பச்சரிசியா இருந்தாலும் தாராளமா இந்த களி செய்ய பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இப்போ இதுல 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தாராளமா பாசிப்பருப்பு சேர்த்துட்டு மிதமான தீயில இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சி வர அளவுக்கு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பொரி அரிசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பக்குவத்துல இது மாதிரி வறுத்துக்கணும். வறுத்த இந்த அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே வேற ஒரு தட்டுல சேர்த்து ஆற விடுங்க. இது நல்லா முழுமையா ஆறட்டும். இது ஆறிக்கிட்டே இருக்கிற கேப்ல அடுத்ததா நம்ம அரிசி வறுத்தோம்ல, அதே பேன்லயே அரிசி அளந்த கப்பால 2 கப்பு அளவுக்கு பொடித்த வெல்லத்தை சேர்த்து மெஷர் பண்ணி இதுல சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இதுலயே அதே கப்பால 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய வெல்லம் நல்லா கரைந்து இந்த மாதிரி தளதளன்னு ஒரு கொதி வந்தா போதும். இந்த சமயத்துல கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சு வச்சிருந்த அரிசி பருப்பு நல்லா ஆறிடுச்சு. அதை வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு 2 முழு ஏலக்காய் இது கூட சேர்த்துட்டு நல்லா நைஸாவும் இல்லாம ரொம்ப கொரகொரப்பாவும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு நைஸா இருக்கும்ல ரவா, அந்த மாதிரியான ஒரு ரவா பக்குவத்துல உடைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச இந்த பவுடர் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம வந்து களியை ப்ரெஷர் குக்கர்ல தான் செய்ய போறோம். ஸோ நான் ப்ரெஷர் குக்கர் அடுப்புல வச்சுட்டேன். நீங்க எந்த கப்பால பச்சரிசியை மெஷர் பண்ணீங்களோ அந்த கப்பால 5 கப்பு அளவுக்கு இப்போ இந்த குக்கர்ல தண்ணீரை அளந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 1 கப்பு தண்ணீரை சேர்த்து வெல்லத்தை கரைச்சி கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ 5 கப்பு அளவுக்கு தண்ணீரை குக்கர்ல சேர்க்கிறோம். மொத்தத்துக்கு 1 கப்பு அரிசிக்கு 6 கப்பு தண்ணீர் இந்த களி செய்ய தேவைப்படும். இப்போ இந்த தண்ணீரோட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருந்த வெல்லம் தண்ணீர் கரைசலை ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி தூசு மண்ணு இல்லாத மாதிரி இது போல வடிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த தண்ணீர் நல்ல தளதளன்னு இது போல கொதிச்சு வரும்போது இது போல விஸ்க ஒரு கையில வச்சுக்கோங்க.
இன்னொரு கையில நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சிருந்த அரிசி பருப்பு பொடியை இந்த தண்ணீர்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு இன்னொரு கையால விஸ்கால நல்லா சரசரன்னு கட்டிகள் தட்டாம கலந்து விடுங்க. நீங்க இந்த மாதிரி விஸ்கை யூஸ் பண்ணி கலந்து விடும் போது மேக்சிமம் கட்டிகள் தட்டுறதை அவாய்ட் பண்ணலாம். நீங்க நார்மலா கரண்டியை போட்டு கலந்தீங்கன்னா கண்டிப்பா கட்டிகள் தட்டும். இப்ப பாருங்க, எல்லா மாவையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது டக்குன்னு ஒரு பாயாசம் போல தடதடன்னு ஒரு பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். மேற்கொண்டு தொடர்ச்சியா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மேற்கொண்டு கட்டிப்பட்டு வர ஆரம்பிக்கும். அடுத்ததா இப்போ இந்த களிக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது போல உப்பு சேர்க்கறதுனால களியோட தித்திப்பு சுவை மேற்கொண்டு கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்கும். அதுக்கு தான் உப்பு சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுறோம். அடுத்ததா இப்போ இதை ப்ரெஷர் குக் பண்ண போறோம். குக்கர்ல அதோட மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடியில விசிலையும் சேர்த்துருங்க. இப்போ கேஸோட தீய லோல மாத்திருங்க. கரெக்டா 5 நிமிஷத்துக்கு மட்டும் இது சிம்லையே ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணாம ப்ரெஷரே விடாம, அதாவது விசிலே விடாம வேக வைக்க போறோம். நான் பாத்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கேஸ் ஸ்டவ் கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்கா ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா குக்கரோட லிட்டை ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்ப பாருங்க, களி நல்ல பதமா கட்டிப்பட்டு ஹல்வா போல ஒரு பதத்துல நல்ல முழுமையா வெந்து வந்திருக்கு. இந்த சமயம் இந்த களிக்கு ஒரு அருமையான மணமான தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக தாளிப்பு கரண்டியில 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து அதுல கொஞ்சமா முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துட்டு இந்த மணமான தாளிப்பை இந்த களியில சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலந்து விடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மெத்தட்ல ப்ரெஷர் குக்கர்ல நம்ம களியை இது போல செய்யும் போது குக்கரோட அடி பகுதியில களி ஒட்டி பிடிச்சிருக்காது. அதாவது களி குக்கர்ல அடி பிடிக்காது. பாருங்க, நான் குக்கர்ல அடி வரைக்கும் கரண்டியை விட்டு கலந்து விடுறேன். எங்கேயாவது அடி பிடிச்சு ஒட்டி பிடிச்சிருக்கா பாருங்க. பாத்திரத்துல அடியில எங்கேயுமே ஒட்டி பிடிச்சிருக்காது. இப்ப பாருங்க, இந்த சமயத்துல களி நல்லா கொதிக்க கொதிக்க சுட சுட இருக்கும். ஸோ கொஞ்சம் தளர்த்தியான பதத்துல தான் இருக்கும். இது முழுமையா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கட்டிப்பட்டு களிக்கே உண்டான பதத்துக்கு வந்துடும். இப்ப பாருங்க, ஆறிடுச்சு. இதோட பதம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த மெத்தட்ல செய்யக்கூடிய களி பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஹல்வா போல சுவையில இருக்கும். நாவல போட்டோன்னா கரைஞ்சு போயிடும். இந்த களியோட சுவையை பத்தி சொல்லணும்னா பிரமாதமான சுவையில இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வர்ற இந்த திருவாதிரை அன்னைக்கு இந்த 7 கறி கூட்டு ரெசிபியையும் கூடவே செய்திருக்கக்கூடிய இந்த அல்வாவையே மிஞ்சக்கூடிய சுவையில நாவில போட்டோன கரையக்கூடிய இந்த திருவாதிரை ஸ்பெஷல் thiruvathirai kali, இந்த 2 ரெசிபியையும் உங்க வீட்டில் கண்டிப்பா இந்த திருவாதிரைக்கு செஞ்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.